தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட.
கனகதாரா கேரளாவை பொறுத்த அளவில் திருவிதாங்கூர் தேவசம் போர்டின் பவள விழாவை ஒட்டி பம்பையில் தற்பொழுது அந்த சர்வதேச ஐயப்ப பக்தர்கள் மாநாடு என்பது துவங்கி இருக்கிறது. இந்த மாநாட்டை பொறுத்த அளவில் இலங்கை, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து நாடுகளிலிருந்து இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் உட்பட மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருக்கின்றனர். முன்னதாக இந்த நிகழ்வை முதல்வர் விஜயன், அதே போன்று தமிழக அமைச்சர்கள் சேகர் பாபு, அதே போன்று பழனிவேல் தியாகராஜன், தொடர்ச்சியாக கேரள அமைச்சர்கள் இந்த குத்துவிளக்கேற்றி நிகழ்வை துவங்கி வைத்திருக்கின்றனர். எழுபத்தி ஐந்து வருடம் பவள விழாவாக தற்பொழுது திருவிதாங்கூர் தேவசம் போர்டு இந்த ஆண்டு கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்பொழுது இந்த சர்வதேச ஐயப்ப பக்தர்கள் மாநாடு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பம்பா மணப்புரம் பகுதியில் பலத்த பாதுகாப்புடன் இந்த நிகழ்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது முதல்வர் பினராயி விஜயன் இது தொடர்பாக பேசி வருகிறார். இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன என்பது பார்க்கும் பொழுது, சபரிமலையை புனர் சபரிமலை சுற்றுவட்டார பகுதிகளை புனரமைக்க வேண்டும், பக்தர்களுக்கு ஏற்ற வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், அதே போன்று பக்தர்களுக்கு என்ன தேவைகள் என்பதை அறிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் தற்பொழுது இந்த மாநாடு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாஸ்டர் பிளான் என்று அழைக்கப்படும் சபரிமலை கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் எட்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பல்வேறு வசதிகள் செய்ய அந்த மாஸ்டர் பிளான் திட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது. இதற்காக ஆயிரத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் தற்பொழுது தேவைப்படுகிறது. இதற்காக நிதி திரட்டவும் இந்த மாநாடு என்பது தற்பொழுது நடத்தி வருகின்றனர். அந்த நிதி திரட்ட இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக அது அமையும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சபரிமலை சரிதான், அதே போன்று பம்பை பகுதியும் சுற்றுச்சூழல் பாதிக்காதவாறு பக்தர்களுக்கு மேலும் வசதி ஏற்படுத்தி கொடுக்கதான் இந்த திட்டம் என்பது போடப்பட்டிருக்கின்றன. அவசர கால சாலை வசதிகள் என்பது அந்த பகுதிகளில் அமைக்கப்படுவது, தொடர்ச்சியாக பம்பா, சன்னிதானம் போன்ற பகுதிகளில் சுற்றுச்சூழல் பாதிக்காதவாறு பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் போன்ற பல திட்டங்கள் எட்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு படிப்படியாக அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்ட ஆயிரத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் என்பது இதற்கு தேவைப்படுகிறது. இந்த மாநாட்டின் மூலம் நிதி திரட்டம் இந்த மாநாடு என்பது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை பொறுத்த அளவில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் என்பது கலந்திருக்கின்றனர். பலத்த பாதுகாப்புடன் தற்பொழுது இந்த மாநாடு என்பது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல்வர் தற்பொழுது பேசி கொண்டிருக்கிறார். தொடர்பாக இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்த தேவசம் போர்டுக்கு தற்பொழுது நன்றி என்பது தெரிவித்தது மட்டுமின்றி தமிழக முதல்வர் குறிப்பாக மு க ஸ்டாலின் இந்த மாநாட்டில் பங்கேற்க அவர் மிகவும் விரும்பியதாகவும், ஆனால் வேறு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருப்பதால் அவரால் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியவில்லை. இந்த நிலையில்தான் அவர் மாற்று அமைச்சர்களாக சேகர் பாபும் அதே போன்று பழனிவேல் தியாகராஜன் போன்றவர்களை தமிழகத்திலிருந்து அழைத்திருப்பதாகவும் முதல் கட்டமாக முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி சபரிமலை பொறுத்தளவில் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு சபரிமலை சன்னிதானம் செயல்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் அனைத்து பக்தர்களுக்கும் ஒரு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் போன்ற ஒரு நோக்கத்தில் தான் தற்போது இந்த மாநாடு என்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அவர் தொடர்ந்து பேசி வருகிறார். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.